சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக tamilnadu முழுவதும் இன்று மூவாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்நிலையில் பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக tamilnadu முழுவதும் இன்று மூவாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நாளை நாலாயிரத்தி முன்னூற்றி இரண்டு சிறப்பு பேருந்துகள் தமிழகம் முழுவதும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை முடிந்ததை தொடர்ந்து சொந்த ஊர்களுக்கு சென்ற பெரும்பாலானோர் நேற்று முன்தினம் முதல் சென்னைக்கு திரும்பி வர தொடங்கியுள்ளனர். இதையொட்டி பயணிகளின் வசதிக்காக ஜனவரி பதினைந்து முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை சென்னைக்கு தினசரி இயக்கக்கூடிய இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேருந்துகளுடன் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகளும் பிற ஊர்களிலிருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேருந்துகளும் என மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதற்கேற்ப அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்பதிவு செய்து நேற்று இருபத்தி எட்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பயணிகளும் இன்று இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயணிகளும் ஊர் திரும்பியுள்ளனர். அதேபோல் மொத்தம் நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பயணிகள் சென்னை திரும்புவதற்காக நாளை முன்பதிவு செய்துள்ளனர். மேலும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர் சென்ற மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக பத்தொன்பதாம் தேதி சென்னைக்கு திரும்பினால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும். எனவே பொதுமக்கள் தங்களது பயண திட்டங்களை மாற்றி இன்று முதல் பயணத்தை மேற்கொள்ளுமாறும் போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. அதற்காக இன்று tamilnadu முழுவதும் மூவாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நாளை நாலாயிரத்தி முன்னூற்றி இரண்டு சிறப்பு பேருந்துகள் தமிழகம் முழுவதும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூடுதல் பேருந்துகளை பயன்படுத்தி சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் ஊர் திரும்பலாம். இதற்கிடையே பொங்கல் திருநாளை சொந்த ஊரில் கொண்டாடிவிட்டு சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக நாளை பிற்பகல் முதல் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து மாநகர் போக்குவரத்து கழகத்தின் மூலம் அட்டவணைப்படி தினமும் இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக நூற்றி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கிளாம்பாக்கத்தில் பயணிகள் அதிகம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் கூடுதலாக ஐநூறு பேருந்துகள் அதிகாலை முதல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தற்போது இயக்கப்பட்டு வரும் நானூற்றி எண்பத்தி இரண்டு பேருந்துகளுடன் சேர்த்து ஆக மொத்தம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பேருந்துகள் இயக்கிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிற்பகல் முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பயணிகளின் கூட்ட நெரிசல் குறையும் வரை கிளாம்பாக்கம் தாம்பரம் ரயில் நிலையம், பூந்தமல்லி, கோயம்பேடு, மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம், செங்குன்றம் எழும்பூர் ரயில் நிலையம் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையம் ஆகிய முக்கிய பேருந்து நிறுத்தங்களில் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு பேருந்து இயக்கத்தினை கண்காணித்திட உத்தரவிடப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.